வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்தரலங்காரம் பாடல் எண்பத்தி ஒன்று. தாரா கணம் எனும் தாய்மார் அறுவர் தரும் முலைப்பால் ஆராது உமைமுலைப்பால் உண்ட பாலன் அரையில் கட்டும் சீராவும் கையில் சிறுவாளும் வேலும் என் சிந்தையவே வாராது அகல், அந்தகா, வந்தபோது உயிர் வாங்குவனே. தாரா கணம் எனும் தாய்மார் அறுவர் தரும் முலைப்பால் ஆராது. நட்சத்திரக் கூட்டம் என்கின்ற செவிலித்தாய்கள் ஆறு பேரும் பால் ஊட்டி வளர்த்தது போதாமல் உமாதேவியாரிடமும் அமுதமாகிய பாலினை பருகி வளர்ந்த பாலகனாம் திருமுருகப் பெருமானின் அரையில் கட்டும் சீராவும் திருவரையில் கட்டிக்கொள்ளும் உடைவாளும் வேலும் திருக்கரத்தில் ஏந்தியுள்ள வேலாயுதமும் என் சிந்தையவே அடியேனின் சிந்தனையில் எப்போதுமே குடிகொண்டிருக்கின்றன. வாராது அகல், அந்தகா, வந்தபோது உயிர் வாங்குவனே. ஆதலால் யமனே, என்னிடம் வாராது நீங்கிப் போவாயாக. மீறி வந்தால் உன் உயிரை வாங்கி விடுவேன். நட்சத்திர பெண்களான கார்த்திகை பெண்கள் ஆறு பேரும் உமாதேவியாரும் வளர்த்த பாலகனாகிய திருமுருகப் பெருமானின் உடைவாளும் திருக்கரத்தில் ஏந்தியுள்ள வேலாயுதமும் அடியேனின் சிந்தையில் எப்போதுமே குடிகொண்டிருப்பதால் யமனே, என்னிடம் வாராது நீங்கிப் போய்விடு. மீறி வந்தால் உன் உயிரை வாங்கிவிடுவேன் என்று அருணகிரிநாதர் கூறுவது போல திருமுருகப் பெருமானின் வேலாயுதத்தையும் உடைவாளையும் நம் சிந்தையிலும் நிறுத்தி யமனுக்கு பயமில்லாமல் வாழ்வோமாக. தாராகணம் எனும் தாய்மார் அறுவர் தருமுலைப்பால் ஆராது உமைமுலைப்பால் உண்ட பாலன் அரையில் கட்டும் சீராவும் கையில் சிறுவாளும் வேலும் என் சிந்தையவே வாராது அகல், அந்தகா, வந்தபோது உயிர் வாங்குவனே. வாராது அகல், அந்தகா, வந்தபோது உயிர் வாங்குவனே. தாராகணம் எனும் தாய்மார் அறுவர் தருமுலைப்பால் ஆராது உமைமுலைப்பால் உண்ட பாலன் அரையில் கட்டும் சீராவும் கையில் சிறுவாளும் வேலும் என் சிந்தையவே வாராது அகல், அந்தகா, வந்தபோது உயிர் வாங்குவனே. வாராது அகல், அந்தகா, வந்தபோது உயிர் வாங்குவனே.